அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. இப்போ என்னடா இப்படி பார்த்தா இப்போ நிற்கிறானே அப்படின்லாம் பார்க்காதீங்க. எங்களை நாங்கள் வந்து சொல்லப்போனால் ஒரு பாரம்பரிய விவசாயி அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய பாட்டன் அவர்களும் வந்து சொல்லப்போனால் மிகப்பெரிய அளவில் ஒரு அற்புதமான ஒரு விவசாயி. அது மட்டும் இல்லை, என்னுடைய அப்பாவும் ஒரு விவசாயி, இப்போ நானும் ஒரு விவசாயி. நான் சொல்லப்போனால் ஒரு பாரம்பரியமான ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான் நான். இப்போ நம்ம பார்க்குற காடு வந்து என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் சொல்லக்கூடிய என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் அந்த காலத்துலேருந்து அவங்க சம்பாதிச்சது. இது என்னுடைய பாட்டன் வாங்கி வச்ச காடு. இப்போ எங்கள் அப்பா கிட்ட இருந்து என்கிட்ட இருந்து இப்போ என்னுடைய பேரில் தான் பட்டாவில் இருக்குது. இந்த காடு தோட்டம் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய காடு வந்து பார்த்திங்கன்னா இது காட்டுராஜா வீரப்பனாருடைய குலதெய்வம் கோயில் தான் இது. இது வந்து இந்த குலதெய்வம் கோயில் ஊத்தங்கர வல்ல முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த கோயில். இந்த வீரப்பனாருடைய குலதெய்வம் கோயிலுக்கு முன்னால் உள்ளது தான் நம்மளுடைய இந்த காடு. இப்போ குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு சென்ட் இந்த இடத்துல வந்து நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோங்க. இப்போ விவசாயம் ஒன்று பார்க்குறவங்க எல்லாமே சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன நினைக்கணும்னு கேட்டால் விவசாயம் அப்படிங்கிறாங்க. வெறும் காடே முழுசும் பார்த்தா வெறும் பூண்டாக தானே இருக்குது, இதில் என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கும் தெரியும். இங்கே ரோட்டில் வரவங்க போகிறவங்களும் இதை தான் கேட்குறாங்க, என்னப்பா காடு முழுசும் பார்த்தீங்கன்னா கத்திரி செடி வச்சிருக்குன்னு சொல்கிறேன், இது எல்லாமே வெறும் களையாக தானே இருக்குது. இது சொல்லப்போனால் கோரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூண்டு வந்து களை ஏராளமாக ஏறி இருக்குது. இந்த காட்டில் வச்சிருக்கக்கூடிய கத்திரி ரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி கத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கத்திரி அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணாடி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காட்டை இப்போ குறைஞ்சது நம்ம ஒரு ஐயாயிரம் நாற்று இந்த காட்டில் வச்சுருக்கோங்க, இந்த தோட்டத்தில் இந்த பூமியில் வச்சுருக்கிறேங்க. இந்த ஐயாயிரம் நாற்றும் வச்சு குறைஞ்சது ஒரு ஐம்பது நாள் ஆயிருக்கும். குறைஞ்சது இப்போ ஒரு ஐம்பது நாள் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு களை வெட்டிட்டுங்க, இப்போ இரண்டாவதாக ரெண்டாவது களை வெட்டுறேங்க. இப்போ சொல்லப்போனால் ரசாயன உரம் எருவுலாம் நிறைய போட்டிருக்கு. அதையும் தான் ரசாயன உரம் ஆல்ரெடி இதில் கொடுத்துட்டு தான் இருக்குங்க, வேறு வழி கிடையாது ரசாயன உரம். அதுவும் இல்லாமல் சொல்லப்போனால் நம்ம இயற்கை சார்ந்த மீனமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் இதுக்கு சேர்த்து இது கொடுக்குறேங்க. அது கொடுத்தாலுமே கூட ரொம்ப இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கத்திரி செடி வந்து ரொம்பவுமே இப்போ நலிவடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இதே இந்த செடியை கொண்டாந்துடலாம் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையோடு தான் நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோங்க. இது ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் விவசாயம் மட்டும் செய்யலை, விவசாயத்தை அடுத்து என்னுடைய முதல் குலத்தொழிலே அப்படின்னு சொன்னால் விவசாயி. நான் ஒரு பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். இதையும் தாண்டி நான் நிறையா வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தொடர்ந்து இது முழுக்க முழுக்க இந்த சேனலில் என்னை பற்றி எனக்கு சம்மந்தப்பட்ட நான் என்னென்னலாம் செய்கிறேன், எப்படிலாம் இப்போ வளர்கிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத சார்ந்து தான் போட போகிறேன். வாங்க, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால் இந்த காட்டில் வந்து இப்போ நம்ம களை வெட்டுறேங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரியோ மற்றவங்க நினைக்கிற மாதிரியோ வந்து சும்மா வந்து ஆக்டிங் வந்து சொல்ல நடிக்கிறதுக்காக மம்டி கையில் பிடிக்கிறதோ இல்லை சும்மா விட்டு அந்தாண்ட ஓடிட்டு வரதெல்லாம் கிடையாது. இப்போ ரியலாகவே நான் களை வெட்ட போகிறேங்க. இதில் யார்? என்னுடைய அப்பா களை வெட்டிருக்காரு.
எங்கள் பையன் சொல்ல போனால் அவர் வந்து ஆழ்வார் அனிருத்தன்னு சொல்லிட்டு அவன் காலேஜ் போயிட்டு இருக்கான், இந்த செகண்ட் இயர் அவன் களை களை வெட்டிட்டு இருக்கான் தம்பி. எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபு களை வெட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து களை வெட்டிருக்கேன். எங்களுடைய சின்ன பையன் வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கிறான். அவனுமே பார்த்தீங்கன்னா லீவாக இருக்கும்போது வந்து களை வெட்டுவான். இந்த மாதிரி சொல்ல போனால் என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய குலதெய்வ குலத்தொழிலான இந்த விவசாயத்தை எல்லாருமே எங்கள் குடும்பமே சேர்ந்து தான் வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஆனால் பெரிய அளவில் நாங்கள் பெருசாக இந்த விவசாயத்தில் சம்பாரிச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. இப்போ இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோ போட்டு நிறையலாம் சம்பாதிக்கிறாங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, அங்கே சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களை மாதிரி உள்ள விவசாயிகளுடைய உழைப்பை மற்றவங்க திருடாமல் இருந்தால் போதும், நாங்கள் நல்லா பொழைச்சிடலாம். ஆனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ கொண்டாடுறோம்னா எல்லாமே கொண்டு போய் கொடுத்தா இவங்க ட்ரிபிளுக்கு ட்ரிபிளுக்கு ட்ரிபிள் ட்ரிபிளுக்கு ட்ரிபிள்னு அவங்க யாராலும் சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க. நாங்கள் வருஷ கணக்கில் சம்பாரிச்சு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் உட்காருங்க. அதனால் என்னென்னு கேட்டால் விவசாயிகளுடைய உழைப்பை யாரும் திருடாமல் இருந்தால் போதும், நாங்கள் கட்டாயம் நாங்கள் இதை வச்சே வந்துடுவோங்க. இருந்தாலும் நாங்கள் கூட படக்கூடிய கஷ்டங்கள் என்னங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, நான் இந்த விவசாயி மட்டும் கிடையாது, இதை சார்ந்து அடுத்தது நிறைய வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஆனாலும் இந்த விவசாயத்தை நான் விடாமல் செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து காட்ட போகிறேன். இந்த விவசாயத்திலே இப்போ முதல்ல நம்ம கத்திரி பார்த்துருக்கேன், அடுத்து நிலக்கடலை போட போகிறேன், அடுத்து நெல் நட போகிறேன், இந்த மாதிரி வாழைலாம் வைக்க போகிறேன். ஒவ்வொரு விவசாயத்தை பற்றியும் உங்களுக்கு போட போகிறேன். அதையும் தாண்டி நான் என்னெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். இப்போ முதல்ல வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால், இப்போ களை வெட்டலாம். இது வந்து இரண்டா ரெண்டாம் களை அப்படின்னு சொல்லி வெட்டுறங்க. இப்போ உரம் வச்சு தான் வெட்டுறேங்க. இதை வெட்டுறது எப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, இதுதான் எங்களுடைய மம்முட்டி. இதெல்லாம் மம்முட்டியில் எங்கள் பா அப்பா அவரெல்லாம் ரெடி பண்ணதை இதெல்லாம் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு பாருங்கள். முதல்ல இந்த மம்முட்டியில் இருக்கிற மண்ணை ஃபஸ்ட்டு நம்ம சுரண்டி எடுக்கணும். இது வரைக்கும் நான் வெட்டி இருந்தேன் இல்லையா, அதனால் வந்து மண் நிறைய இருக்குது. இந்த மண்ணை வந்து இப்படி தான் சுரண்டி எடுப்பேங்க. இதெல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு அப்பப்போ இந்த கல்லெல்லாம் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது அங்கங்கே பொறுக்கி போட்டுட்டு தான் இருக்கிறேங்க. இந்த கல்லெல்லாம் இப்படி பொறுக்கி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேங்க. போட்டுட்டு இதில் நிறைய களை இருக்குது. இதுதான் அந்த கத்திரி செடி அப்படின்னு சொல்கிறது. இது பக்கத்தில் தான் உரம் வச்சுருக்கேன். இப்போ இதுதான் களை வெட்டுறங்கிறது. சும்மா நடிப்பு இல்லை, இதெல்லாம் நாங்கள் பாரம்பரியமாக செய்கிற வேலை. இப்போ சொல்ல போனால் இது பாருங்கள், இதுதான் அந்த கோரைக்கால் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இப்போ ஏராளமாக இருக்குது, காடு முழுசுமே இதுதான் இருக்குது, இந்த கோரை தான் இருக்குது. இதுதான் கத்திரி செடி. இந்த செடி ஓரத்தில் இருக்கிற களையெல்லாம் நாங்கள் வந்து இப்போ சுத்தம் பண்ணுறோங்க. ஏன்னா இது ஒடிஞ்சு போனதுனால இந்த இந்த செடிக்கு நல்லா மண் அணைக்கணும் இப்படி. ஆ இது வெட்டும் போது தெரியாமல் வெட்டா காலை வெட்டும், ஆணியும் வெட்டும், என்ன வேணாலும் பண்ணும். இந்த இடத்துல செடி இல்லாமல் போயிடுச்சு எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம களை வெட்டினது. இது எல்லாமே கோரை. இந்த கோரை கிழங்குலாம் வந்து சொல்லப்போனால் அற்புதமான மூலிகைக்காகும். இதில் இருக்கிற கிழங்கு இதுதான். அந்த கோரை கிழங்கு செடி இது அற்புதமான மூலிகை தான். ஆனால் இது யாரும் கிடைக்கும் போது பயன்படுத்துறதெல்லாம் இது எங்களுக்கு கலையாக தெரிஞ்சிட்டு இருக்குது.